என் அன்பு குழந்தையே, என் வார்த்தைகளை நீ அடிக்கடி கேட்க, வாழ்வாங்கு வாழ இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள். அல்லாஹ் மலிக்.
ஓம் சாய்ராம், ஜெய் சாய்ராம். உலகெங்கிலும் இந்த காலகட்டத்திலே கரோனா என்கின்ற கொடுநோய் வந்து உலகத்தையே புரட்டி போட்டிருக்கிறது. உலகம் அல்லோலகல்லோலப்பட்டு கொண்டிருக்கிறது. இந்த நேரத்திலே இந்த நோயை தீர்ப்பதற்கு உலகத்திலே இருக்கிற எல்லா தரப்பு மக்களும், எல்லா மதத்தினுடைய மக்களும் பக்தர்களும் ஒன்றாக இணைந்து சாயப்பாவைத்தான் வேண்டிக் கொண்டிருக்கிறார்கள். இதுதான் உண்மை. இங்கே இப்பொழுதுதான் மதமே இல்லை என்கின்ற ஒரு நிலை வந்திருக்கிறது. ஜாதி, மதம், இனம், நாடு இவைகளையெல்லாம் கடந்து ஒரு தொழுகை நடக்கிறது என்று சொன்னால் இப்படிப்பட்ட தொழுகை இப்பொழுதுதான் நடக்கிறது. அதற்கு முக்கிய காரணமாக, முக்கிய காரணகர்த்தராக ஒரே ஒரு சர்க்குரு இருக்கிறார் என்று சொன்னால் அது நம்முடைய சாயப்பா மட்டும்தான். பாபா மருத்துவர் அல்ல, ஆனாலும் அவரிடம் சென்றால் தங்கள் நோய் தீரும் என்கின்ற நம்பிக்கை மக்களிடத்திலே இருந்தது. ஷீரடிக்கு வந்த புதிதிலே பாபா நோய் என்று வந்தவர்களுக்கு சில மூலிகைகள், மருந்துகளை கொடுத்து குணப்படுத்தினார். பின்னர் உதியை மட்டுமே கொடுக்கின்ற வழக்கத்தை அவர் மேற்கொண்டார். பிறகு உதியே மருந்தாக மாறியது. சில சமயங்களிலே அவர் அளிக்கும் சிகிச்சை முறை வித்தியாசமாய் மிக மிக வினோதமாய் இருக்கும். சில சமயங்களிலே புனிதர்கள் வாழும் இடங்களிலே அல்லது அவர்கள் மறைந்த இடங்களிலே, சமாதி போன்ற இடங்களிலே நாம் அடியெடுத்து வைத்தாலே கூட நம்முடைய நோய்கள் ஓடிப்போவது உண்டு. இதற்கு அடிப்படை அந்த மகான்களிடத்திலே நாம் வைக்கின்ற தீவிர நம்பிக்கையே ஆகும். பீமாஜி பாட்டீஸ் என்கின்ற பூனே மாவட்டத்தை சார்ந்த நாராயண்காவ் என்ற இடத்தை சார்ந்தவர் சயரோகத்தால் மிகவும் துன்புற்று வந்தார். எந்த சிகிச்சையும் பலனளிக்கவில்லை. தெய்வத்தின் மீது மட்டுமே பாரத்தை போட்டார். அப்போது அவருக்கு பாபாவின் அடியவரான நானாஜியை பற்றி நினைவிற்கு வந்தது. அவருக்கு கடிதம் எழுதினார். பாபாவின் திருவடிகளிலே சரணடைவது ஒன்றே வழி என்று பதில் வந்தது. பீமாஜியை பாபாவின் முன் கொண்டு வந்து நிற்க வைத்தார்கள். அங்கே நானாவும் ஷாமாவும் இருந்தார்கள். இது ஊழ்வினையால் பற்றிய நோய் என்று பாபா சுட்டிக்காட்டினார். எனவே அதற்கு மேல் பாபா அதிலே தலையிட விரும்பவில்லை. மகான்கள் ஊழ்வினைக்கு எதிராக செயல்பட மாட்டார்கள். விதிப்படி வருவதை அனுபவத்தே தீர வேண்டும். இல்லையென்றால் அதை இன்னொரு பிறவி எடுத்து மீண்டும் அனுபவிக்கும்படியாக ஆகிவிடும். அதை தானே வள்ளுவரும் ஊழி பெருவலி யாவுள மற்றொன்று சூழினும் தான் முந்துரும் என்ற குரட்பாவிலே குறிப்பிட்டிருக்கிறார். அப்பைய தீட்சிதர் ஒரு மகான். அவர் ஒரு சமயம் கடுமையான காய்ச்சலிலே இருந்தார். அப்பொழுது ஒருவர் அவரிடத்திலே வாதிட வந்திருந்தார். அவரிடத்திலே தான் நோயுற்றிருப்பதாக சொன்னால் வாதிட நாம் அஞ்சுவதாக அவர் கருதி விடுவார். ஆகவே தன் உடல் காய்ச்சலை ஒரு தர்பை புல் துண்டின் மீது மந்திரத்தால் இறக்கி விட்டுவிட்டு வாதிட வந்தார். வாதிலே வென்றார். வாதம் முடியும் வரை அந்த தர்பை புல் துடித்துக் கொண்டிருந்ததை என்னவென்று கேட்டு அறிந்து கொண்டார் அந்த வாதத்திலே தோற்றவர். அதுபோலத்தான் இதுவும். திருவண்ணாமலையிலே பகவான் ரமணர் தனக்கு வந்த நோய்க்கு சிகிச்சை செய்து கொள்ள மறுத்தார். அடியவர்களின் அன்பு தொல்லையால் ஒருவாறு இசைந்தார் என்பதும் வரலாறு. பீமாஜி பாபாவிடத்திலே, பாபா நீங்களே என்னை கைவிட்டால் எனக்கு வேறு கதி இல்லையே என்று அங்கிருந்து போக மறுத்தார். பாபா மனம் இளகினார். இந்த மசூதியில் கால் வைத்து விட்டாய் அல்லவா, இங்கேயுள்ள பக்கீர் உன்னை காப்பாற்றுவார் என்று அருளினார். அதுவரை ஐந்து நிமிடத்திற்கு ஒரு முறை இரத்த வாந்தி எடுத்துக் கொண்டிருந்தவர் பாபாவின் சந்நிதியிலே வாந்தி எடுக்கவே இல்லை. பாபா இரண்டு கனவுகள் மூலம் அவரை குணப்படுத்தி விட்டார். முதல் கனவிலே ஆசிரியரிடம் பிரம்படி வாங்கும் மாணவனாக தம்மை கண்டார். இன்னொரு கனவிலே யாரோ ஒருவர் தன் நெஞ்சின் மீது கல்லை வைத்து உருட்டுவதாகவும் அதனால் கடுமையான வலி உண்டாகுவதாகவும் கண்டார். இந்த கனவுகள் கண்டபின் அவர் குணமடைந்து வீடு திரும்பினார். பாலா கான்பத் சிம்மி என்பவர் மிக கொடிய வகை மலேரியாவால் தாக்கப்பட்டு இருந்தார். அவருக்கு பாபா தந்த சிகிச்சை வித்தி விசித்திரமானது. கொஞ்சம் சாதத்தை தயிர் விட்டு பிசைந்து லட்சுமி கோயில் முன்னால் உள்ள கருப்பு நாய்க்கு அதை கொடுக்கும்படி சொன்னார். அவ்வாறே அங்கு ஒரு கருப்பு நாய் இவரை கண்டு வாலாட்டியது. இவர் வைத்த தயிர் சாதத்தை உண்டுவிட்டு சென்றது. இவருடைய மலேரியாவும் அவரிடமிருந்து விலகிவிட்டது. சில சமயம் வயிற்றுப்போக்கு என்று வந்தவர்களுக்கு வேர்க்கடலையை கொடுத்து சாப்பிடச் சொல்வார். அப்படி சாப்பிட்டவர்களுக்கு வயிற்றுப்போக்கு நின்று போனது. வயிற்றுப்போக்கு உள்ளவர்கள் கடலை சாப்பிட்டால் வயிற்றுப்போக்கு அதிகமாகிவிடும் என்பதுதான் அனைவரது அனுபவமும். ஆனால் பாபா கையால் கொடுக்கின்ற பொழுது, அவர் கையால் கொடுக்கின்ற பொழுது எதிர்விளைவு தரக்கூடியது கூட அனுகூலமாகி விடுகிறது. மண்ணை அள்ளி தந்து பொன்னாகும் போ என்று சொல்லி சாதனை புரிந்த சித்தர்களும் உண்டு. அது போன்ற சித்தர்களிலே மிகப்பெரிய சர்க்குரு நம்முடைய சாயப்பா.
எனவே இந்த கொரோனா என்கின்ற கொடுநோய் தாக்கப்படுகின்ற பொழுது நீங்கள் அஞ்ச வேண்டாம். அதிலிருந்து மீண்டு வருவீர்கள். கண்டிப்பாக உங்களை தாக்கவே தாக்காது. உங்கள் பகுதியிலே இருக்கின்ற யாருக்காவது வந்திருந்தது என்று சொன்னால் பாபாவை நினைத்து வழிபடுங்கள், பிரார்த்தனைகளை செய்து கொள்ளுங்கள். உடனடியாக அங்கே அவருக்கு அந்த நோய் இல்லை என்கின்ற செய்தி உங்களை வந்து அடையும் என்பதுதான் திண்ணம். பாபா தரிசனம் பாப விமோசனம், வியாழன் தரிசனம் விடியல் நிதர்சனம். வண்டலூர் வருபவர்கள் வலியெல்லாம் மறப்பார்கள். ஜெய் சாய்ராம், ஜெய் சாய்ராம், ஜெய் சாய்ராம்.
என் அன்பு குழந்தையே, என் வார்த்தைகளை நீ அடிக்கடி கேட்க, வாழ்வாங்கு வாழ இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள். அல்லாஹ் மலிக்.